அருகே நெரும்பூர் ஊராட்சிக்குட்பட்ட அரசு ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் போதிய ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளதாக பெற்றோர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் இப்படியே போன ஸ்கூல் நிலைமை என்ன ஆகுன்றதே தெரியல. பசங்க இப்போ படித்து நல்ல நிலைமைக்கு வந்தாதான் போவோம் மேலே மேலே காலேஜ் அப்படி இப்படிலாம் போகும்போது அவங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இப்போவே அவங்களோட வாழ்வாதாரம் கெட்டு போச்சுன்னா அவங்களோட லைஃப் எப்படி போய் முடியுன்றதே தெரியாது. அதனால தயவு செஞ்சு எங்கள் ஸ்கூலுக்கு தயவு செஞ்சு டீச்சர் போடுங்க.
இப்பள்ளியில் 5 ஆண்டுகளாக போதிய ஆசிரியர்கள் இல்லாதது குறித்து பலமுறை அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுக்களை அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
அந்த எட்டாவது வரைக்கும் நமக்கு கரெக்டாக இருந்துங்க. எட்டாவதுக்கு மேலே சுத்தமாக ஆசிரியர் கிடையாது. ஒரு 15-20 வருஷமா நாங்கள் படிக்கிறதுலேருந்தே இருக்கு பற்றாக்குறையா. நாங்கள் வந்து ஒரு 15 ஆண்டுகளாக வச்சுன்னு இருக்கோம். எங்கள் ஸ்கூலுக்கு ஆசிரியர் இல்லை, ஆசிரியர் ஆசிரியர் இல்லைன்னு இது வரைக்கும் எங்களுக்கு ஆசிரியர் போடவே இல்லை. இது ஆதிதிராவிட ஸ்கூலாக இருக்கிறதுனால போடலையா இல்லை என்னன்னு தெரியல. நாங்கள் அதையும் கேட்டு பார்த்துட்டோம்.
11ஆம் வகுப்பிற்கு செல்ல வேண்டிய மாணவர்கள் 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறாமல் மீண்டும் 10ஆம் வகுப்பை படிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
இப்போ இந்த முறை வந்து 10 பசங்க 10th fail ஆயிருக்காங்க. மார்க் சுத்தமாக மார்க் கிடையாது. அதனால இந்த வாட்டி எங்களுக்கு தரம் உயர்த்தப்பட்டது. ஸ்கூலுக்கு ஆசிரியர்கள் நியமனம் செய்தால் தான் எங்கள் பசங்களை இங்கே வச்சிருப்போம். இல்லைன்னா வந்து டிசி கொடுத்தா நாங்கள் வேற எங்கன்னா கூட சேர்த்துக்கிறோம்.
பள்ளியின் கட்டடம், கழிவறை போன்றவையும் முறையாக பராமரிக்கப்படாத நிலையில் உள்ளதாக பெற்றோர் புகார் தெரிவித்துள்ளனர்.
கட்டிடம் கூட ஒரு பாத்ரூம் வசதி இல்லை. நாங்க இன்னொரு கோரிக்கை வைக்கிறோம். பசங்க வந்து ஒழுக்கமா கிடையாது இந்த ஸ்கூல்ல. எங்களுக்கு வந்து வாட்ச்மேன் வேணும். அது லேடிஸா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, வாட்ச்மேன் வேணும். பசங்க வந்து ஆம்பளை பசங்க நிறைய சிகரெட்டு, பாக்கு, ஆன்ஸ் இந்த மாதிரி நிறைய வந்து இட்டுன்னு போதுங்க. தரமான படிப்பு இருந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த தொல்லையே கிடையாது.
நாங்கள் தான் போதிய படிப்பறிவின்றி வளர்ந்தோம். எங்களின் பிள்ளைகளுக்காவது தரமான கல்வியை கற்க வேண்டும் என்பதே நெரும்பூர் ஊராட்சி மக்களின் எண்ணமாக உள்ளது.